சமூக செயற்பாட்டாளர் கொற்றவை அவங்க சில புத்தகங்களும் எழுதியிருக்கிறாங்க, தொலைக்காட்சி தொடர்களையும் நடிக்கிறாங்க. அவங்களோட ஒரு பதிவு ரொம்ப வைரலாச்சு. அதாவது அவங்க நேக்கடாக இருக்கிற உடல் பாகங்கள் தெரியாமல் ஆனால் நிர்வாணமாக இருக்கிறாங்கன்ற அர்த்தத்தில் ஒரு சில புகைப்படங்களை அவங்க போட்டாங்க. அதில் அவங்க சொல்ல வந்தது என்னென்னா, ஆண் உடல் பெண் உடல் அப்படின்ற பேதம் வந்து அவசியம் இல்லை, நிர்வாணம் வந்து ஆபாசம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் உடம்புடா விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், ஏன் உடம்பை பார்க்குறீங்க அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. பெண் உடல் என்பதே ஆயுதம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது அவங்களுடைய அவங்க சொல்கிற விஷயங்கள். இப்போ பெண்ணுடைய உடல் வந்து எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க, மற்றவங்க வந்து அதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா கொற்றவை அப்படின்ற இந்த ஆத்தர் வந்து எனக்கு ஃப்ரெண்ட், எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க புரட்சிகரமான கருத்துக்கள் சொல்லக்கூடிய பெண், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் லிட்ரேச்சர் நிறைய அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அவங்களோட அந்த இன்டலெக்சுவல் கான்ட்ரிபியூஷன்ஸ் பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. ஒரே ஒரு நியூட் ஃபோட்டோ இருந்தால் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆனால் அந்த ஃபோட்டோ கூட ஒரு ரியல் நியூட் ஃபோட்டோன்னு நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு ஃபீட்டல் பொசிஷனில் இருக்கிற ஒரு குழந்தையா இருந்தால் என்ன ஃபோட்டோ வந்திருக்குமோ அந்த ஃபோட்டோ தான் அது. அது ஒரு
அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் விஷயம் இருக்கு இல்லையா, பாலியல் வன்புணர்வு, அந்த அது தொடர்பாக ஒரு ஒரு பெண்ணின் பரிதவிப்பு, பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்றத உணர்த்துவதற்காக அந்த படம் வந்து எடு எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
ஒரு நியூடிட்டின்றதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா sir, with what intention is she making herself nude அப்படின்றதான் பார்க்குறோம். என்னோட உள்நோக்கம் என்ன, எதை குறித்து நான் என்ன நினச்சி நான் அதை செய்கிறேன்றதை பொறுத்து. நான் வந்து இன்னொருத்தரை கவர்றதுக்காக, குறிப்பாக ஒரு ஆணை கவருவதற்காக என் உடம்பு வந்து ஒரு ஆயுதம். எதற்கான ஆயுதம்னா கவர்ச்சிக்கான ஆயுதம். எதற்கு கவர்ச்சின்னா நான் சம்பாதிக்கணும், அதுக்காக நான் கவர்ச்சியை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம எச்சரிக்கையோடு பார்க்குறோம். அப்போ சாதாரணமாக பெண்கள் இது செய்ய மாட்டாங்களே, இவங்க இது செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா, உண்மையிலே மற்ற விஷயங்களே இவங்களை நம்பலாமா, எந்த லெவலுக்கும் போகக்கூடியவங்க அப்போ எந்த தூரத்துக்கு நம்புறதுன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. பெண்கள் எல்லாம் இந்த பெண்களை நம்பிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி இருக்கிற பெண்களை பெண்களும் நம்ப மாட்டாங்க. இவன் என் கூடவே இருக்கிறா, எப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு பெண்களும் பயப்படுவாங்க. அப்போ அந்த அந்த இன்டென்ஷன் என்னவா இருக்கு, என் உடம்பை நான் கவர்ச்சி பொருளாக்கி ஹைப்பர் செக்ஷுவலைஸ் பண்ணி நான் கமாடிட்டியாக கன்வெர்ட் பண்ணி நான் காசு பண்ண போகிறேன், அதுக்கு எல்லா எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது, ஏன்னா அது என் உடம்பு தானே அப்படின்றது commercialisation of the women's body. அப்போ கமர்ஷியலைசேஷனை ஆண்கள் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்க ஆண்கள் கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணி உனக்கு லாபம்னா நானும் தான் அதில் லாபம் எடுத்துப்பேன்னு லாபத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ இவங்க யாரோட ஆலி பண்ணுறாங்கன்னா ஆண்களோட தான் கூட்டு சேர்றாங்க. அப்போ இவங்களை பெண்களுக்கான நபர்கள்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பெண்கள் மேலே இருக்கிற பெரிய விமர்சனமே இதுதான். நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது மட்டும் நான் பெண்ணுன்னு சொல்கிறீங்களே, வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனையை மற்ற பெண்கள் பொதுவாக பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்களே, ஏதாவது ஒன்றுத்துக்கு நீங்கள் குரல் கொடுப்பீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது எல்லா பெண்களும் வாங்க வாங்க என்ன திட்டாங்க, வாங்க வாங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி, என்ன நான் பொம்பளை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
மா மாதர் சங்கம் போராட்டம் பண்ணோம். ஆ.
ஆஹ் ஏமா இவ்வளோ நாள் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதுக்கெல்லாம் நீ சொல்லவே இல்லை, உன்னையே கட்டி சினிமாவில் ரொம்ப அசிங்கமாக பேசுனாங்க, இன்னும் உடம்பா வெறும் மார்பகங்களா சித்தரிச்சு பாட்டெல்லாம் எழுதுறாங்க, அப்பயும் நீ ஒண்ணுமே சொல்லலை. உனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ பிரச்சனை வரும்போது எங்களை எது கூப்பிடுற நீ, நீ எங்களுக்கு என்ன பண்ணிட்டேன்னு நான் உங்களுக்கு வந்து நிற்கணுன்ற கேள்வி பெண்கள் எப்பவுமே உள் மனசுல அவங்க அதை நினைக்கிறாங்க. ஸோ நியூடிட்டியோட இன்டென்ஷன் என்ன? ஒரு தாய் வந்து குழந்தைக்காக பால் கொடுக்கறதுக்காக அவங்க மார் மாறாப்பை விளக்கும் போது யாரும் அது தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த பெண் அவசரத்துல ஏதோ இருக்கிறான், நம்ம பார்க்கக்கூடாதுன்னு குழந்தை கூட திரும்பிடும். அவங்க சூழ்நிலை அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும், இதை போய் யாராவது பார்ப்பாங்களே, சீ அசிங்கம்னு சொல்லிட்டு திரும்பிடுவாங்க. ஆனால் வேணும்னே நின்று நான் காட்டுறேன் எல்லாரும் பாருங்கன்னு சொன்னா பரவாயில்லையே ஃப்ரீயாக காட்டுறாங்களேன்னு பார்ப்பாங்க. அந்த பெண் வந்து மனநிலை சரியில்லாதவங்க, அவங்க உடை போட முடியாம நிலைமையில இருக்கிறாங்கன்னா ஆண்கள் வேஷ்டியை சட்டையை அவுத்து கொடுத்து நீங்க நிறைய பார்ப்பீங்க தெருவில் அந்த மாதிரி பெண்கள் இருந்தாங்கன்னா ஆண்கள் சட்டையை தான் போட்டிருப்பாங்க, பெண்கள் பிளவுஸ் அவங்க போட்டு.
ஆமா.
அப்ப யார் அந்த சட்டையை கொடுத்தியாலும் ஆண் தான் கொடுத்துருக்குறாங்க அந்த சட்டையை. இந்த பெண்ணுக்கு தெரியலையே, சுவாதீனம் இல்லாம இருக்கே, நான் என் சட்டை கொடுக்குறேன்னு யாரோ கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்டென்ஷன் தானே கவுன்ஸு. இப்போ ஒரு போராட்ட ரீதியா ஒரு பெண் வந்து எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு போய் நிற்கிறேன்னு சொல்ற பெண்கள் இருக்கிறாங்க. வீட்டில் என்ன இப்படிலாம் பண்றீங்கல்ல, நான் ரோட்ல போய் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா ஐயோ அம்மா போகாதம்மான்னு. அப்போ போராட்ட வடிவமா அது மாறுது. இது எல்லாம் எதை குறித்து நம்ம முடிவு பண்றோம்னா என்ன இன்டென்ஷன், எதனால இந்த பெண் என்ன செய்தாங்க,
நீங்க சொல்லும் போது நினைவுக்கு வருது, மணிப்பூர்ல வந்து ஆர்மி எதிர்த்து பெண்கள் வந்து நிர்வாணமா போராட்டம் பண்ணாங்க.
எதற்காக நின்னாங்கன்னா, நீங்களாம் எவ்வளவு கையாளாத ஆளுங்கன்னு வந்து பாரு, ஆஹ் வந்து நில்லுங்கடா பார்க்கலாம் அப்படின்னு பெண்கள் அவ்வளோ கோவத்துல இருக்கிறாங்க.
வந்து முடிஞ்சா ரேப் பண்ணுங்கன்ற வாசகத்தோட. ஆ, ஆ,
அந்த காளி அவதாரத்தை காளி கூட ட்ரெஸ் போடாம தானே இருப்பாங்க. நான் பிரைமார்டியல் உமன்றா வாடா இங்க அப்படின்ற லெவல்ல வந்து நிக்கிறாங்க. ஸோ இன்டென்ஷன் ஒன்லி டிசைட்ஸ். அப்போ இந்த பேச்சு எங்கேருந்து வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கிளை கதை இருக்கு. இது வந்து பட்டுக்கோட்டை பிரபாகர்ன்ற ரைட்டர் வந்து ஒரு சினிமா நடிகையை பற்றி ரெண்டு ஃபோட்டோ போட்டு, ஒரு ஃபோட்டோவில் அவங்க முந்தானையை கரெக்டாக இழுத்து விட்டுருந்தாங்க, இன்னொரு ஃபோட்டோ முந்தானையை கரெக்டாக இறக்கி விட்டுருந்தாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு அவர் ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தார். இது ஏன் இப்படி பெண்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான எதிர்வினையாக தான் பெண்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு நீங்கள் யார் ரூல் சொல்கிறதுன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு சயின்டிஃபிக்கலி என்ன தோணுதுன்னா, அவர் குறிப்பாக ஒரு விஷயத்த சொன்னார், அதை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் நம்ம பேசிட்டோம். அவர் குறிப்பாக என்ன சொன்னார், நீ டெலிபரேட்லி இன்டென்ஷனலாக ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்ணுறதுக்காக நீங்கள் கிளீவேஜ் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, இது என்ன நியாயம்? எதில் ஒரு ஆண் நின்றுட்டு இருந்தானே இந்த பொம்பளை சும்மா தான் நிற்குதுன்னு நினச்சி திடீர்னு இறக்கி காமிச்சா என்ன பண்ணுறதுன்றதான் அவர் கேட்குறாரு. இது நிறைய ஆண்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சின்ன பசங்க அவங்க ஏதாவது வேலையாக போகும்போது அவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த துயரங்களை பற்றி பேசும்போது, ட்ராமா ஹிஸ்ட்ரி சொல்லும்போது இதை சொல்லுவாங்க. நான் அந்த சப்வே வழியாக போனேன், இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு பொம்பளை வந்து என் முந்தானி இறக்கி காமிச்சு வரியான்னு கூப்பிட்டுருச்சு, எனக்கு அப்படியே வெட வெடன்னு வந்துருச்சு, பயமா வந்துருச்சு, என்னை பார்த்து ஏன் அப்படி கேட்டாங்க, என்னை பார்த்தா அவ்வளோ மோசமான பையன் மாதிரியா இருக்கு, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா டாக்டர்னு அழுகுற பசங்களை எனக்கு தெரியும். அப்போ ஆண் என்ன நினை, இது ஒரு அச்சுறுத்தலாக தான் நினைக்கிறாங்க. திடீர்னு என்னம்மா இப்படி பண்ணிட்ட நீ அப்படின்னு ஆண்கள் பயப்படுறாங்க.
அந்த சமயத்தில் அந்த ஆண்கிட்ட போய் அவங்க பொம்பளை, அவங்க உரிமை, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்றது வந்து what sense does it make? அப்போது நீங்கள் வந்து அந்த ஆணை ஆக்சுவலி சடனாக போய் அவர் எதிர்பார்க்காத டைமில் போய் ஒரு பெண் ஒரு ஒரு பெண் கிட்ட போய் ஆண்கள் அப்படி செய்வாங்க. நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும்போது, இல்லை அவருக்கு ஏதாவது மனநிலை பிறழ்வு இருக்கும்போது பப்ளிக்ல ட்ரெஸ்ஸை அவுத்து காமிச்சு நின்று நான் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி நின்று காமிச்சிட்டு போவார். நம்ம எக்ஸிபிஷனிசம்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம். ஒரு ஆண் அப்படி செய்தால் அது பப்ளிக் அஃபென்ஸ், அவர் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வைக்கலாம். எப்படி பப்ளிக் இடத்துல வேணும்னே டிஸ்ரோப் பண்ணி காட்டுவ, அது அஃபென்ஸ்ன்னு சொல்கிறோம். பெண்களுக்கு அப்படி ஸ்ட்ராங்கான சட்டங்கள் இல்லை. ஏன்னா பெண்கள் யூஸ்வலாக அப்படி செய்ய மாட்டாங்கல்ல.
இல்ல, அதுல ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, இப்போ கொற்றவையே ஒரு அந்த பேட்டியில சொல்றாங்க. அ இப்போ ஒரு ஃபேஷன் ஷோ நடக்குதுன்னா, ஒரு ஆண் வந்து சட்டைய அவுத்து போடுறாரு. அந்த சட்டைய வாங்குறதுக்கு நெறைய போட்டியெல்லாம் கூட இருக்கும். ஒரு பெண் அத செய்ய முடியாதுல்ல.
இல்லை, பெண்களும் கேபரே சார் அப்படிதானே பெண்கள் செய்துட்டு இருந்தாங்க. அதுக்கான இடத்துல சேஃப் ஸ்பேஸ்ல பெண்கள் அதை செய்து அதுக்கு சம்பாரிச்சுட்டும் இருந்தாங்க. ஆண் எங்கே கேபரே ஆடினாங்க? பெண்கள் தானே காலாகாலமாக கேபரே ஆடி இருக்காங்க. That was a stylised dance form இல்லை. ஸோ அது எப்பவுமே நடந்துட்டு தான் இருக்குது, புதுசெல்லாம் கிடையாது. பட் அந்த பெண் தெரிந்து செய்கிறார்களா? அந்த பெண் அதில் எந்த அளவுக்கு இன்வால்வ்டு, she is இன்ஃபார்ம்டா, இதனால கான்சிக்வன்சஸ் என்னன்னு அந்த பெண்ணுக்கு தெரியுமா? அப்போ சோஷியல் கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ்னு அவங்க டிஸ்பிளே பண்ணும்போது அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் அவங்களுக்கு உதவி செய்யறதில்ல. நான் நான் கமர்ஷியல், நான் டொமஸ்டிக் வெர்ஷனு, நான் வைல்டு வெரைட்டி கிடையாது, நான் கார்டன் வெரைட்டின்னு சொன்ன பெண்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வரும். அப்போ எப்படி விமனை கிளாஸிஃபை பண்ணி வச்சிருக்காங்க? There is a wild version, <laughs> there is a commercial version, there is a domesticated version. Domesticated குல குல பெண்கள், குடும்ப மகளிருக்கு தான் உடனே உடனே சப்போர்ட் கிடைக்குது. நான் பேட் கேர்ளு, நான் வந்து ரொம்ப அப்படி இப்படின்னு டிஸ்பிளே பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு எங்கேயுமே சப்போர்ட் கிடைக்காம நிர்கதியாக அந்த பெண்ணு நிற்கும்.
விமர்சனங்கள் தான் அதிகமாகும்.
விமர்சனம் அதிகமாக வரும்.
ம்.
அதனால தான் நீங்கள் பாருங்கள், பெரிய செக்ஸ் சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க? ஏன்னா இது வந்து it ads இந்த பெண்ணோட சமூக மதி மரியாதை. அவங்க ஸ்டேட்டஸ் வேணால் ஏறுது, பணம் வேணால் ஏறுதே தவிர நாளைக்கு எனக்கு பிரச்சனை வந்தால் யாராவது வந்து நிற்பாங்களா? யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு சொசைட்டியில் இருக்கிற அந்த குட்வில் போயிட்டே இருக்கு. இதை நம்ம பதிமூணு வயசு பதினாலு வயசு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து, இதை பாருமா குட்வில்னு ஒன்று இருக்குது, அது ஒரு ரிசோர்ஸு, நீ எவ்வளோ குட்வில் சம்பாதிக்கிறியோ அவ்வளோ உனக்கு பவரு, நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும்போது இந்த குட்வில் உன்னை காப்பாற்றுன்றது நம்ம அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா, அப்போ நான் இதுக்கு போக மாட்டேன், நான் இதுதான் சூஸ் பண்ணுவேன்னு அந்த குழந்தை சொல்லும். இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுக்க மாட்டோம். பற்றி அது எவ்வளோ கிளாமரஸ், அந்த ஆண்டி எப்படி நிற்கிறாங்க, இந்த அக்கா அப்படி நிற்கிற, நீ எப்படி நில்லு, உன் உடம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த ஐடியாவை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி இந்த கான்சிக்வன்சஸ் பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருட்டடிப்பு செய்து இந்த குழந்தை கொண்டு போய் அந்த இண்டஸ்ட்ரியில் தள்ளிடுவோம். அது ரொம்ப கிளாமரஸ் கிளாமரஸ்ன்னு நினச்சி அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு கடைசியில் சொல்லி, இது எனக்கு தெரியாது, யாரும் சொல்லவே இல்லையே, இங்கே வந்தால் நான் தனியாக மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாதே, இவ்வளோ சிக்கல் இருக்கா, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா மனசு, எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கிறது யாரோ புரிஞ்சுக்கிறீங்களான்னு அப்போ முப்பது வயசுல அந்த பொண்ணு கேட்கும்போது யார் ஹெல்ப் பண்ணுவா? நாங்கள் தான் அவங்களுக்கு கவுன்சில் பண்ணுறோம், நாங்கள் தான் பேசுகிறோம் அவங்க கிட்ட. அது ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த பெண்ணை யார் தள்ளுனதுன்ற கேள்வி வரும்ல.
இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் அதை செய்திருக்கவே மாட்டேன், இதை சூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன்னு சொல்கிற பெண்கள் இருக்கிறாங்க. அப்போது இந்த குழந்தைக்கு அந்த டீனேஜ்லேயே இதை பற்றி டைரெக்டாக இது இப்படி வாழ்க்கைன்னா இப்படி தான், நீங்கள் என்ன பண்ணாலும் அது கான்சிக்வன்சஸ் இருக்குது, அந்தந்த கான்சிக்வன்சஸ்க்கு நம்மளே தான் பொறுப்பு, இன்னொருத்தர் நம்ம ப்ளேம் எல்லாம் பண்ணி எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ கான்சிக்வன்சஸ் தெரிஞ்சு உங்கள் டிசிஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் மொத்த இன்ஃபர்மேஷன். இந்த மொத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பிட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு அவங்கள ராங் கைடன்ஸ் பண்ணுறது ஹவுஸ் it fair? ஒரு தலைமுறையே நாசமாக போயிடும் இல்லையா?